தமிழரசு கட்சியுடைய தலைவரும் செயலாளரும் என்ற பெயரிலே எழுதப்பட்ட ஒரு அரசாங்கத்துக்கு விடுக்கப்பட்டுகின்ற ஒரு கோரிக்கை கடிதம் ஒன்று பாராளுமன்றத்தில் வந்து தமிழரசு கட்சியுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஊடாக வந்து சமர்ப்பிக்கப்பட்டதாக, அது பாராளுமன்றத்தில் டேபிள் பண்ணப்பட்டதாக வந்து ஊடகங்களிலேயும் வந்து வெளிவந்திருந்தது. அந்த கடிதத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் வந்து முழுக்க முழுக்க வந்து குற்றவாளியாக இன்றைக்கு குற்றவாளி கூட்டிலே நிறுத்தப்பட்டிருக்கின்ற sri lanka அரசே வந்து இந்த விசாரணையை நடத்துவதற்குரிய கோரிக்கைகளை முன்வைக்கிற ஒரு கோணத்தில் தான் அமைந்திருக்கின்றது. விசேஷமாக sri lanka அரசு செம்மணி விஷயத்தை வந்து கையாளுறதுக்கு வந்து முன்னெடுக்க வேண்டும். முன்னெடுக்கிற இடத்துல வந்து வெறுமனே கண்காணிக்கிறதுக்கு வந்து சர்வதேச பங்களிப்பு சர்வதேச கண்காணிகளை வந்து கண்காணிப்பாளர்களை வந்து இதில் சேர்த்துக்கொள்ள ஓடும் என்ற ஒரு நிலைப்பாட்டை வலியுறுத்தி இருக்கிறது வந்து உண்மையிலே வந்து நாங்கள் சொல்ல வந்து அது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஏனென்றால் திரு CVK Sivagnanam அவர்கள் வந்து அந்த கடிதத்தில் வந்து கையொப்பமிட்டதுக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு கடிதத்திலேயும் sri lanka அரசுக்கே வந்து அந்த விசாரணையை மேற்கொள்வதற்குரிய அந்த சம்மதத்தை கொடுக்கிறது, அதுக்கு ஆலோசனை வழங்குவதும் உண்மையிலே ஒன்று கொண்டு முரண்பட்ட நிலைப்பாடுகள். இப்படி நடக்கக்கூடாது.